வீட்டில் உள்ள பெண்களை மதிக்க பழக வேண்டும். எங்கே பெண்களை மதிக்கிறோமோ அங்கே செல்வம் நிலைத்து தங்கும். ஒரு ஆற்றல் கிடைத்து விட்டால் நம்மிடம் பணிவு தானாக வந்துவிட வேண்டும். இதெல்லாம் இந்த சித்துன்னு சொல்லுவாங்க. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசித்துவம், வசித்துவம். இந்த சித்துக்களின் பேரை கேட்டால் கூட மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. டிவியில் பார்த்தா கூட நல்ல விஷயங்களை பார்க்கணும். செல்ஃபோனில் கூட வன்முறை காட்சிகள் கூடாது. நாம் என்ன பார்க்குறோமோ அது நம் குழந்தைகள் வாழ்க்கையிலே பிரதிபலிக்கும். நீங்கள் என்னத்தான் ஒருத்தங்கிட்ட எல்லாம் இருக்கட்டுமே, பதவி, பணம், புகழ் ஒரு நொடியில எல்லாம் மாறிடும். கடவுளை நினைக்க துவங்கிட்டா வெற்றி தன்னால் வந்துடும். பதினான்காம் தேதி பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு சந்திர கிரகணம் வருகிறது. இது எல்லா ராசிக்குமே சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள்.
நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள். இன்னைக்கு நம்ம பேச போறது ஹோலி பண்டிகையை பற்றி. ஹோலிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அன்னைக்கு நம்ம எந்த கடவுளை வணங்கணும், என்ன மாதிரி விரதம் இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்ல போறாங்க. வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்களுக்கு அனைத்து நலமும் வாழ்க்கையிலே நிகழட்டும். ஐயா, ஹோலி என்று சொன்னால் அது வடநாட்டு பண்டிகைத்தானே, நாங்கள் ஏன் இங்கே கொண்டாட வேண்டும் என்று சிலருக்கு ஒரு ஐயம் வந்திருக்கலாம். முதலிலே இந்த ஹோலி என்று சொல்லக்கூடிய பண்டிகை எவ்வாறு எங்கு உருவானது என்பதனை பார்ப்போம். ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிப்பு என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்கள் இருந்தார்கள். அசுரர்கள் என்ற உடனே அவங்கெல்லாம் கெட்டவங்கன்னு கிடையாது. சிலருக்கு சில குணங்களிலே சில தடுமாற்றங்கள் இருக்கும். மனிதர்கள் எல்லாருமே அப்படித்தானே. நம்ம கிட்டேயும் ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. அதுபோல சில தடுமாற்றங்கள். ஹிரண்யாக்ஷனும் ஹிரண்யகசிப்புவும் செல்கிறார்கள். திருப்பட்டூரில் உள்ள பிரம்மனது கோயிலுக்கு செல்றாங்க. அப்போ என்னாச்சு, ஹிரண்யகசிப்புக்கு ஒரு சகோதரி. அவ அண்ணன் கிட்ட கேட்டா, அண்ணா எனக்கு நானும் பெரிய ஆளாகணும், வீட்டில் ஒரு ரெண்டு பேர் நல்ல நிலைக்கு வந்துட்டாங்க, மூணாவதாக இருக்கிறவன் நானும் நல்ல நிலைக்கு வரணும்னு கேட்கறதானே, ஹோலிகா அப்படின்னு பேர்.
ம் இரண்யகசிபுடைய சகோதரி ஹோலிகா. ம் ம்
ஹோலிகா. உடனே அந்த ஹோலிகாவிடம் சொல்கிறான், ஆமாம் உனக்கு ஒரு வழியை சொல்கிறேன் ஹோலிகா, நானும் போனேன், திருப்பட்டூர் போனேன், பிரம்மனிடம் வரத்தை வாங்கினேன் என்று சொன்னான். உடனே அவளும் திருப்பட்டூர் செல்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பிரம்மனிடம் சென்று ஓம் பிரம்மாயை நமஹ அப்படின்னு. அப்பொழுது பிரம்மன் சொல்கிறார், இங்கே பாருமா, உனக்கு வரத்தை தரேன், ஒரு நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கோ.
சரஸ்வதியையும் சேர்த்து வணங்கணுமா அப்படின்னார். இல்லை பிரம்மா, எனக்கு உங்களை மட்டும் பார்த்தா போதுங்க. ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரையும் பார்த்து மரியாதை செலுத்தணும். அங்கே யாரிடம் பதவி இருக்கிறதோ அவரை மட்டும் வணங்கி விட்டு வருவது அவ்வளவு சிறப்பு கிடையாது. எனினும் அவள் சொல்கிறாள், நாம் இப்படி தெரிஞ்சுக்கிறோமே, வீட்டில் உள்ள பெண்களை மதிக்க பழக வேண்டும். எங்கே பெண்களை மதிக்கிறோமோ அங்கே செல்வம் நிலைத்து தங்கும். அப்போ அவர் சொல்கிறார், சரஸ்வதியும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு போயிடுமா, அம்மாக்கும் ஒரு குட் மார்னிங் சொல்லிடுமா? ம் மாட்டேன். ஏன்னா பிரம்மா உலகத்துக்கே நம்ம அனைவருக்கும் தாய் தந்தவல்லவா. சரி, என்ன வேண்டும்? எனக்கு தீயினால் அழிவு கூடாதுன்னார். அப்போ பிரம்மா சொல்கிறார், தீயை விட தீய குணங்கள் எனக்கு வரக்கூடாதுன்னு கேட்டிருக்கலாமே. சரி, ஏதோ கேட்டுட்ட, போனா போகுது. உனக்கு ஒரு ஷால் மாதிரி ஒரு ட்ரெஸ் மாதிரி ஒரு தலையில போட்டுக்கிற தரேன். இது இருக்கும் வரை உனக்கு தீயினால் மரணம் நேராதுன்னு சொல்லிட்டார். சரின்னு அந்த ட்ரெ ஷால் மாதிரி தலைக்கு வாங்கிட்டு வந்துடுறான். வந்த உடனே ஒரு பொருள் கிடைத்து விட்டால் நமக்கு அகங்காரம் கூடாது. ஒரு ஆற்றல் கிடைத்து விட்டால் நம்மிடம் பணிவு தானாக வந்துவிட வேண்டும். இதெல்லாம் இந்த சித்துன்னு சொல்லுவாங்க. அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசித்துவம், வசித்துவம்.
ம்
இந்த சித்துக்களின் பேரை கேட்டால் கூட மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் ஆசீர்வாதம் பண்ணணுவாங்க. அப்போது இந்த சித்துக்கள்லாம் கிடைத்து விட்டால் பயங்கர பணிவு வேணும். அஷ்டமகா சித்தி எல்லாம். இவளுக்கு பணிவு வரவில்லை, மாறாக அகங்காரம் வந்து விடுகிறது.
ஸோ நம்ம தான் வரம் வாங்கிட்டு வந்துட்டோமே, இதுக்கப்புறம் நம்ம தான் எல்லாம்.
ஆமாம், இனி யாரு நம்மளை என்ன பண்ணுவா?
ம்
வந்துட்டா. வந்ததுக்கு பிறகு அன்னங்காரனோட கொடுமை மக்களிடம் அதிகமாகி விடுகிறது. அதற்குள் கர்ப்பவதியான அவன் மனைவியிடம் நாரதர் வந்து ஆசீர்வாதம் செய்கிறார். அம்மா, அடிக்கடி நாராயணான்னு சொல்லும்மா. நாராயணானா உலக மக்கள் நன்மை அடைய வேண்டும் என்று கண்ணில் நீர் தேம்பி இருப்பவன், உலக மக்களின் நன்மையே நினைப்பவன் என்று அந்த நாராயண நாமம் அப்படின்னு சொல்றார். அவ, ஐயா ரொம்ப சந்தோஷம்யா, என் பையன் நாராயண நாமத்தை சொல்ல வைக்கிறேன். வயிற்றில் இருந்த பிரகலாதன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அதனால தான் சொல்லுவாங்க, வீட்டில் பெற்றோர் குழந்தைகள் முன்னாடி சண்டை போடக்கூடாது, வீட்டில் ஒரு அமைதியான அட்மாஸ்பியர் இருக்கணும், எதுவாக இருந்தாலும் டிவியில் பார்த்தா கூட நல்ல விஷயங்களை பார்க்கணும், செல்ஃபோனில் கூட வன்முறை காட்சிகள் கூடாது. நாம் என்ன பார்க்குறோமோ அது நம் குழந்தைகள் வாழ்க்கையிலே பிரதிபலிக்கும். இதில் தந்தை என்பவர் சூரியன், தாய் என்பவர் சந்திரன், குரு என்று சொல்லக்கூடிய குழந்தை தாய்மையை குறிக்கக்கூடிய கடகம் என்ற ராசியிலே தான் உச்சம் அடையும். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்போது இரண்டாம் வீடு ரிஷபம்னுவோம், அது உண்ணக்கூடிய உணவு, அங்கே சந்திரன் உச்சமடையும். அப்படின்னா என்னென்னா, உணவை கொடுக்கும்போதே நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். உணவு சாப்பிடும்போது உணவை விரயம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு முறை உண்ணும் பொழுதும் ஓம் அன்னபூர்ணாயை நமக, ஓம் சதாபூர்ணாயை நமகன்னு இறைவனை அவரவருக்கு பிடித்த வகையிலே சொல்லிவிட்டு உண்ணலாம். நன்மை, குழந்தைகளுக்கு நல்ல புத்தி கிடைக்கும்.
இதையெல்லாம் செய்யக்கூடிய நல்ல தாயவ. இதை செய்ய செய்ய குழந்தைக்கு நற்குணம் வருகிறது. அது நாராயண நாராயண ஓம் சத்ய நாராயண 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 ஓம் பாடத் துவங்கி விடுகிறது. அப்பா பார்க்குறார், டேய் ஊரெல்லாம் நான் எல்லாரையும் படுத்தி தொல்லை பண்ணிட்டு இருக்கேன், மக்கள் கடவுளை வழிபடாத என்ன வழிபடுன்னு சொல்கிறேன், ஹிரண்ய கசிப்புன்னு சொல்ல சொல்கிறேன், அப்பா நீங்கள் மக்கள்லாம் தொல்லைப்படுத்துறீங்க தப்புப்பான்னு நல்லது சொல்லுது. நல்லதை சொன்னால் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையிலே அவன் இல்லை இல்லை.
ஹிரண்ய கசிபு இல்லை. ம்
உடனே அவன் என்ன செய்கிறான், அந்த ஹிரண்ய கசிப்பு தன் சகோதரியிடம் சொல்லி புலம்புகிறான். சகோதரி என்ன செய்கிறா, வாப்பா பிரகலாதான அத்தை என்ன அப்படின்னா ஒரு இனிப்பை தருகிறேன் என்று சொல்லி அவனுடன் தீயிற்கு அழைத்து செல்ல பார்க்கிறாள். எனினும் நாராயணா நாராயணா என்று சொல்லிக்கொண்டே இருப்பவன் பிரகலாதன். அவனுக்கு இயல்பாகவே இறையருள் இருக்கிறது. தீயிற்குள் இவனை அழைத்து செல்லும் பொழுது அந்த தலையில அந்த ஸ்கார்ஃப் மாதிரி ஒன்று அணிஞ்சிட்டு போறா. அது இருக்கிற வரைக்கும் தான் இவளை ஒண்ணுமே பண்ண முடியாது. நாம் என்னத்தான் வரத்தை வாங்கினாலும் இறுதியில் அதை முடிவு செய்வது, பலனை முடிவு செய்வது சிவம்தான். நீங்க என்னத்தான் ஒருத்தங்கிட்ட எல்லாம் இருக்கட்டுமே, பதவி பணம் புகழ் ஒரு நொடியில எல்லாம் மாறிடும். கடவுளை நினைக்க துவங்கிட்டா வெற்றி தன்னால வந்துடும். அங்கே செல்கிறான். செல்லும் பொழுது நெருப்பிடம் அழைத்து செல்கிறாள் அவள். இவனோட சேர்ந்து உக்காந்துக்கிட்டு இது பண்ணுன்ட்டு
ஆக்சுவலா நெருப்புல இட்டு போயிட்டு கொன்றுலாம் அப்படின்ற பிளான்ல போறாங்க.
கொன்றலான்ட்டு. ஆனால் அங்கே அருகில் செல்லும் பொழுது ஒரு பெரும் காற்று அடிக்கிறது. இவ தலையில இருந்த ஸ்கார்ஃபு குழஞ்ச க தலையில விழுந்துருது. அந்த பிரகலாதன் காப்பாற்றப்படுகிறான். ஹோலிகா தன்வினை தன் தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு மாய்ந்து விட்டார்.
தன்னை சுடும். ம்
இந்த நாள் என்பது ஹோலிகா தகனம் என்று பெயர். இந்த பண்டிகை பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகிறது. அவ்வாறு வரும் பொழுது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில பலருக்கும் சொல்லுவார்கள், உறவினர்களால் ஏதேதோ வசை சொற்களால் அவதிப்படுகிறோம். அதுபோல ஏதோ வாழ்க்கையிலே ஒரு தடை தடங்கல்கள் இருக்கக்கூடிய சூழலே சிலர் சொல்லுவாங்க, நெருப்புல நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கு சார். பலரும் சொல்றது தானே.
ம்
எத்தனையோ கவலைகளிலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதுபோல ஒரு சூழல்ல அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த ஹோலிகா தகனம் கதையை கேட்டுட்டீங்க இல்லையா? பிறகு லக்ஷ்மி நரசிம்மராக வருகிறார்,
ஸோ இந்த ஹோலிகா தகனத்தை வச்சுதான் ஹோலியே கொண்டாடுறாங்க.
ஹோலியே கொண்டாடுறாங்க.
ஓகே.
இந்த வருடம் என்ன சிறப்புன்னா, பதினான்காம் தேதி பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு சந்திர கிரகணம் வருகிறது.
ம்
இது எல்லா ராசிக்குமே சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள்.
கன்னி ராசியில் ஏற்பட போகுது. கன்னி ராசின்றது பேங்கிங்கை குறிக்கும், வேலை வாய்ப்பை குறிக்கும், இதெல்லாம் குறிக்கும். முதல் நாளே அதுக்கு இறைவன் மருந்தை போல இந்த ஹோலிகா தகனம் என்ற பண்டிகை வந்து விடுகிறது. ஹோலிகா தகனத்தன்று ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை சென்று வழிபட்டார். எப்போவுமே நரசிம்மர்னு சொல்லக்கூடாது, கதையிலேயே சொன்னேன், சிவசக்தின்னு சொல்லணும், லக்ஷ்மி நாராயணன்னு சொல்லணும், லக்ஷ்மி நரசிம்மர்னு சொல்லணும். தாயாருக்கு முதல் மரியாதை. அப்போது
சிவனை கும்பிடும்போது பார்வதியை கும்பிடணும், விஷ்ணுவை கும்பிடும்போது மகாலட்சுமியை கும்பிடணும், பிரம்மாவை கும்பிடும்போது சரஸ்வதி.
சரஸ்வதியும் கும்பிடணும்.
ஸோ நான் லக்ஷ்மி நரசிம்மர், நரசிம்மர்னு மட்டும் கிடையாது, லக்ஷ்மி நரசிம்மர்.
ஆமாம், லக்ஷ்மி நரசிம்மர் ஆண் பெண் இருவரையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் ஹோலிகா தகனத்திலே கிடைக்கக்கூடிய மாரல் ஆஃப் the ஸ்டோரின்னு சொல்லுவாங்க இல்லையா.
ம் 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 ம்
ஹிரண்யாக்ஷன், ஹிரண்ய கசிப்பு, ஹோலிகா மூணு பிரம்மாவை வழிபட்டு விட்டு சரஸ்வதியை வழிபட மாட்டேன் என்று சொன்னவர்கள். அதனால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே பல்வேறு இன்னல்கள். அப்போ மாரல் ஆஃப் the story என்னன்னா, அன்று சரஸ்வதியை நண்பை வணங்க வேண்டும், அதே போல் மகாலட்சுமியை வணங்க வேண்டும், நரசிம்மரை வணங்க வேண்டும். ஏனென்றால் நரசிம்மர் தான், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் தான் தூணிலிருந்து வெளிப்பட்டு பிரகலாதனை காப்பாற்றினார், ஹிரண்யகசிப்புவை வைகுந்தத்துக்கு கரையேற்றினார் என்றெல்லாம் படிப்போம். அப்போ என்னன்னா, அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடலாம், சரஸ்வதி தேவியை வழிபடலாம். ஏன்னா சரஸ்வதி தேவியை வழிபடாததால தான் அந்த பிரச்சனையே வந்தது. அப்போ சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரம் ஸ்ரீ வித்யா ரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம்பாதரி சாரதா தேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயகி புஸ்தகஹஸ்தே நமோஸ்துதே.
ஸோ பெண் தெய்வங்களை அன்னைக்கு முக்கியமாக வழிபடணும், லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடணும்.
அன்னைக்கு முக்கியமாக பெண் தெய்வம்
இந்த கோவில் அந்த கோவில்னு ஏதாவது சிறப்பு வாய்ந்த இது ஏதாவது இருக்கா சார்?
அப்படின்னேமா நரசிம்மர், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரது திருத்தலங்கள் அருகில் இருந்தால் சென்று வழிபடலாம். திருப்பட்டூர் பிரம்மா கோயில் இருக்கு இல்லைங்களா, சரஸ்வதி தாயாரோட சென்று வழிபடலாம்.
ம் ம்
அதே போல் சிறிது மஞ்சள் ஒருவர் மேல் ஒருவர் அப்படி செருப்பு நெத்தியில் ஒரு குங்குமம் மாதிரி இட்டுக்கலாம். மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, ஏன்னா
முழுவதுமா கலர் போடலனாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கு நெத்தியில மஞ்சள் குங்குமம் வச்சு விடலாம்.
மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். என்னன்னாங்க, நெருப்பில் ஒரு அந்த காலத்தில் காயம் பட்டால் என்ன பண்ணியிருப்பாங்க, மஞ்சளை தடவி இருப்பார்கள், கரெக்டுங்களா? அப்போது ஒவ்வொன்றுக்குமே ஒரு கருத்து உண்டு. அந்த நாளில் என்னென்னா, நாகங்கள் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கீங்களா, ஏதோ நாகர் சிலை, அதுக்கு மஞ்சளால் ஒரு அபிஷேகமெல்லாம் பண்ணலாம்.
ம் ம்
அவரவர் நெற்றியிலே சிறிது மஞ்சள் குங்குமத்தை இட்டுக்கொண்டு இந்த நாள் எங்களுக்கு நலமாக இருக்கட்டும், அனைவருக்கும் நலமாக இருக்கட்டும், என்றும் அன்னையின் அருள் தேவை என்று அவரவர் தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதங்கள் வாங்கினால் வருடம் முழுவதும் அனைத்து நலன்களும் ஏற்படும். உங்கள் எண்ணங்களெல்லாம் வண்ணமயமாகி வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வரத் துவங்கும். நன்றி. சிவசிவ.
நன்றி.